Good morning. Have a great day to all my friends and best. Is God bless you all. <clears throat>

மேட்டு தோப்புக்குள்ள அடியோ நேரத்துல தன காற்று இருந்து இருந்து மனசு தனல போச்சு வாடிப்புள்ள புள்ள പണി തലുക്കും മേഘമത് പരുവപ്പെന്തളോ കണ്ണേ ഉണത് കൈകൾ രണ്ടും നാനാടും ഊഞ്ചലോ കണ്ണാൽ തടവിനിയും താരേ കണ്ണി മനസമാത്രേ ഉള്ളേ ഒരസി ഒരസി പാക ഇതു പോ கைகளில் கோர்த்து எங்கெங்கு நாம் பார்த்தாலுமே அங்கெங்கும் மோகந்தா நாற்று மேட்டு தோப்புக்குள்ள அடந்தி சாயோ நேரத்துல தன காத்து இருந்து காத்து இருந்து போச்சு வாடி புள்ள சும்மா கிடந்த நெஞ்சுக்குள்ள சூடு கொஞ்சம் ஏறுது தூங்கும் போது கல்லுக்குள்ள உன்முகந்தான் தோணுது மெத்த விரிச்சு போடவான்னு கேள்வி எதுக்கு கேட்குற மெல்ல மெல்ல அடைக்கும் போது ஒதுங்கத்தானே பார்க்குற அடிவா என்ற தேவி ോ ഒരു സേദി കൊഞ്ചം പൊരു നഞ്ചനായിടുവ

மேட்டு தோப்புக்குள்ள அடந்தி சாயோ நேரத்தில் தினம் காற்று இருந்து காத்து இருந்து மனசு தரலா போச்சு ஆசமச்சா